இந்த காணொளி என்னத்துக்காக அப்படி என்ற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருக்கலாம். அதனையும் விட இத்தனை நாட்களாக எந்த ஒரு காணொளியும் வெளியாகவில்லையோ, எந்த ஒரு செய்தியும் பதிவு செய்து போடவில்லையே என்கின்ற கேள்வியும் உங்களுக்குள்ளே இருக்கலாம். எனக்கு தெரிந்து 4-5 நாட்களாக நான் எந்த ஒரு காணொளியுமே பதிவு செய்யவில்லை. இறுதியாக போட்ட காணொலியையும் கூட நிறைய பேர் கேட்டிருந்தார்கள், எனக்கு உங்களுடைய குரலுக்கு ஒரு மாதிரி இருக்கின்றதே, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. அதன் பின்னராகத்தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்து தற்பொழுது முடிவடைந்திருக்குன்னு சொல்லலாம். இப்பொழுது நான் ஓரளவுக்கு நலமாக இருக்கின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். முற்று முழுதாகவும் நலமாகவில்லை. இருந்தாலும் இந்த காணொலியை நான் பதிவு செய்யறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ஒரு நாளுக்காக நான் நிறைய காலம் நிறைய நாட்கள் என்னென்னு சொல்றது, இது எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்த நாட்கள் வந்து நிறையவே உண்டு. ஆகவே அப்படி என்னத்தை பற்றி நான் சொல்ல போகின்றேன் என்றது வந்து ஓரளவுக்கு நீங்கள் ஊகித்திருக்கலாம். அப்படி ஊகித்தவர்களுடனேயே நீங்கள் கருத்து பகிர்வில் உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே தற்பொழுது நான் இந்த 4-5 நாட்களாக எனக்கு என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு முதல்ல சொல்றேன். அதுக்கு முதல் ஒருவேளை நீங்கள் இன்றைய இந்த காணொலியில செய்திகள் ஏதாவது சொல்ல போகின்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பீர்களானால் நிச்சயமாக இதில் நான் செய்தி சொல்ல போவதில்லை. ஆகவே நீங்கள் உங்களுக்கான வேலைகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதனையும் தாண்டி என் சார்பாக என்னுடைய உடல்நலம் சார்ந்து நிறைய பேருக்கான கேள்விகள் இருக்கின்றது. அதே சமயம் நிறைய பேர் என் நிமித்தமும் அக்கறை உள்ளவர்கள், அன்புள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கின்றீர்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன். அதன் பின்னராக நான் அடுத்து வருகின்ற நாட்களில் செய்திகளை தருகின்றேன். உண்மையில் எனக்கு நான் முதல் தினம் அதாவது இறுதியாக செய்தி வெளியிட்ட அதன் பின்னராக எனக்கு கொஞ்சம் காய்ச்சலும் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் அன்றைய தினம் நான் காணொளி பதிவு செய்து போட்டிருந்தேன். அதன் பின்னர் அன்றைய இரவு எனக்கு திடீரென மூச்சு எடுக்க முடியாமல் ஒரு பிரச்சனை ஒன்று வந்து, அதாவது எனக்கு மூச்சு மட்டும் வெளியேறி கொண்டிருந்தது. ஆனால் என்னால் வந்து உட்சுவாசிக்க முடியாமல் இருந்தது. இந்த ஒரு நிலையில வந்து இரவு வேளையே உடனடியாக நான் வைத்தியசாலையை கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில அவர்கள் உடனடியாகவே சொன்ன விடயம், ஐசியூக்கு அவரை மாற்ற வேண்டும், அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்ற வேண்டும். காரணம், ஆக்சிஜனுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல், ஆக்சிஜனுடைய ஒரு ஆதரவு இல்லாமல் அவரால் இருக்க முடியவில்லை. அது உண்மையிலேயே சொல்லப்போனால் என்னை கொண்டு போகின்ற பொழுது ஒரு 80% தான் இருந்தது. ஆகவே ஆக்சிஜன் மாஸ்கை போடுகின்ற பொழுது அது அதிகரிக்கின்றது, எடுத்தால் உடனே குறைவடைகின்றது. அந்த மாதிரியாகத்தான் என்னுடைய நிலைமை இருந்தது. அதன் பின்னராக நான் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு உடல் தேறியதன் பின்னராக நான் வீட்டுக்கு வந்தேன்.
தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உடல் நலம், அதாவது உங்களுடன் இப்பொழுது பேசுகின்ற அளவுக்கு எனக்கு சரியாக இருக்கின்றது. இருந்தாலும் முற்று முழுதாக எனக்கு இன்னுமே குணமாகவில்லை. என்னுடைய பேச்சிலிருந்தே நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த ஒரு பிரச்சனை எனக்கு இப்பொழுதுதான் இருக்கின்றதான்னு கேட்டீங்கன்னா இல்லை, எனக்கு ஆரம்ப காலங்களிலிருந்தே இப்படியான ஒரு மூச்சு பிரச்சனை இருக்கின்றது. இருந்தாலும் அன்றைய தினம்தான் எனக்கு அதிகமாக ஒரு மாதிரியாக வந்து நிறையவே நான் பயந்து விட்டேன் என்று கூட சொல்லலாம். அதனால தான் என்னால் சுவாசிக்க முடியாமலும் போய் உடனடியாக மயங்கியும் விட்டேன். அதன் பின்னராகத்தான் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கவும் பட்டேன். எனக்கு அந்த இடப்பட்ட நேரத்தில் இது நடந்ததுன்றது கூட தெரியாமல் இருந்தது. இப்பொழுது வந்து நான் உங்களிடம் இந்த காணொலியை இவ்வளவு உடல் இயலாமையிலையும் பிறகு எதற்காக நீங்கள் காணொலி பதிவு செய்கின்றீர்கள், சென்று நீங்கள் கொஞ்சமாவது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். அதற்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும், இந்த யூடியூப் பயணம் என்பது நான் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஆரம்பித்திருந்தேன். அதன் பின்னராக ஒரு பெண்ணாக நீங்கள் நிறைய வித்தியாசமான யூடியூப் சேனல் வந்து நீங்கள் இலங்கை யாழ்ப்பாணங்கள்ல இருந்து நிறையவே பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்னுடைய பயணம் வந்து செய்திகளை நோக்கி தான் போய்கொண்டிருந்தது. இரண்டால் சின்ன வயசுல இருந்தே இந்த செய்தித்துறை மீது இருந்த ஒரு ஆர்வம் என்னை இவ்வாறாக ஒரு சேனலை ஆரம்பித்து செய்திகளை மக்களுக்கு வழங்க வேண்டும், அதிலும் குறிப்பாக சமூகத்துக்கு விழிப்புணர்வான செய்திகளை வழங்க வேண்டும் என்றதில் நான் மிகவுமே ஆர்வமாக இருந்தேன். அதால் என்னுடைய கல்வி நடவடிக்கைகள், என்னுடைய தனிப்பட்ட வேலைகள் என்றது எல்லாத்தையுமே தாண்டி இதுக்கென்ற ஒரு நேரம் ஒதுக்கி நான் செய்திகள் தேடி உங்களுக்கான அந்த தகவல்களை அதுக்கு விழிப்புணர்வாக அது அந்த விடயம் இருக்க வேண்டும் என்றதில் நான் கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களுக்கான பதிவுகளை தந்து கொண்டிருந்தேன். அதன் பின்னராக உண்மைக்குமே என்னுடைய யூடியூப் பயணம் என்றது ஒரு மிக குறுகிய கால பயணம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பித்திருந்தேன். இன்றைக்கு பார்க்க போனால் ஒரு வருடமும் 9 மாதங்களும் பூர்த்தியாக இருக்கின்றது. இந்த நிலைமையில நேற்றைய தினம் நீங்கள் என்னுடைய சொந்தங்களாக, என்னுடைய உறவுகளாக நீங்கள் வந்து மொத்தமாக 1,00,000 பேர் என்னுடன் இணைந்திருக்கின்றீர்கள் என்ற அந்த ஒரு விடயத்தை பார்த்ததும் உண்மைக்குமே எனக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் இந்த ஒரு நாளை நான் எவ்வளவோ பெரிதாக கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தேன். ஆனால் அதாவது கொண்டாட வேண்டும்னு நீங்க நினைக்கிற மாதிரி பெருசா பந்தல் போட்டு அந்த மாதிரியாகன்றது இல்லை, ஒரு பெரிய ஒரு ஆனந்தம் ஒன்று இருக்கும் இல்லை. ஆனால் அது என்னுடைய உடல்நலம் இப்படியாக இருக்கிறதுனால என்னால் எதுவுமே தற்பொழுது செய்யலாமல் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ள, குறுகிய கால பயணத்துக்குள்ள இந்த ஒரு வெற்றியை அடைந்திருந்தாலும் இதுதான் என்னுடைய முதல் வெற்றியாக கூட இருக்கலாம். இந்த பயணத்துல முதலாவது வெற்றி ஒரு சின்ன ஒரு படிக்கலை தாண்டி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் இந்த 1.5 வருடங்களுக்குள் நான் நிறைய சவால்களை சந்தித்திருக்கின்றேன். ஒரு பெண் பிள்ளையாக ஒரு செய்திகளை நான் பதிவிடுகின்ற பொழுது அதற்கான அச்சுறுத்தல்களாக இருக்கட்டும், இடையில என்னுடைய சேனல் வந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது கூட உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதில் இருந்து மீண்டு வந்து இப்படியாக நிறைய பிரச்சனைகளை, நிறைய சவால்களை தாண்டி நான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முன்னுக்கு நின்று இப்படி பேசிக்கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் ஒரு காணொலியாக என்னுடைய யூடியூப் பயணத்தை பற்றியும் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், நிறைய பேர் அதை பற்றி கேட்டிருந்தார்கள். நீங்கள் உங்களுடைய யூடியூப் பயணத்தை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வாறு ஒரு மிக குறுகிய காலத்துக்குள்ள எப்படி உங்களுக்கு இது வந்தது, நீங்கள் ஏதாவது பணம் செலுத்தி இதனை வந்து நீங்கள் ஊக்குவித்தீர்களா அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் கேட்கின்றார்கள். என்றால் அப்படியான ஒரு வழியும் இருக்கின்றது. உங்களுடைய காணொலிகளை நீங்கள் பதிவு செய்து பணம் செலுத்தி இவற்றை மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். ஆகவே அப்படியெல்லாம் நீங்கள் செய்திருக்கின்றீர்களா என்று சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தார்கள். ஆனால் நான் அந்த வழி எதையுமே நான் தெரிவு செய்யவில்லை. இருந்தாலும் நான் அந்த ஒரு பயண வீடியோ, இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எப்படியாக நான் இந்த விடயத்தை கொண்டு செல்கின்றேன் என்ற ஒரு காணொலியை நான் தனியாகவே நான் உங்களுக்கு தருகின்றேன். என்றால் இன்றைக்கு கூட உங்களுடன் பேச முடியும் அதை பற்றி. ஆனால் நிறைய நேரம் என்னால் மூச்செடுத்து கதைக்க முடியாமல் இருக்கின்றது. அதனால் தான் என்னால் அது முழுவதுமாகவே இன்றைக்கு சொல்ல முடியாமல் இருக்கின்றது. இருந்தாலும் இவ்வளவு உடல் நல குறைபாடுடனும் உங்களுடன் பேசுவதற்கான காரணம் உங்களுக்கு நன்றி சொல்வதற்கே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. என்னுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த 1 லட்சம் உறவுகள் என்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு சொத்தாக நான் பார்க்கின்றேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஒவ்வொரு முறையும் எனக்கு சவால்கள் வந்து நான் அதனை ஒரு காணொலியாக பதிவிடுகின்ற பொழுது உங்களினுடைய ஒவ்வொரு கருத்தும் என்னை தூக்கிவிட்டிருக்கின்று சொல்லலாம். என்னுடைய உறவுகள், சொந்தங்கள், குடும்பம் என்றது எல்லாத்தையும் தாண்டி உங்களினுடைய வார்த்தை, உங்களுடைய முகம் எனக்கு தெரியாது, என்னை உங்களுக்கு தெரியும், அதே சமயம் உங்களை எனக்கு தெரியாமல் இருக்கும். வெளியிலே போகின்ற பொழுது வைத்தியசாலையிலேயும் கூட நான் போகின்ற பொழுது என்னை பார்த்து சிரிப்பார்கள். ஆனால் தெரிந்தவர்கள் போல் காட்டிக்கொள்வார்கள். அப்பொழுது நான் உடனே நினைத்துக் கொள்வது, அவர்கள் யூடியூப்ல என்னை பார்த்திருக்க கூடும், அதனாலே தான் அவர்கள் என்னை பார்த்து முகம் புன்னகைக்கின்றார்கள் என்று போட்டு நானும் ஒரு புன்னகை புரிந்துவிட்டு போவேன். ஆகவே அப்படியான விடயங்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னை தெரியும். ஆனால் எனக்கு உங்கள் ஒவ்வொருத்தரையும், நீங்கள் எல்லாருமே என்னுடைய காணொளிகள் பார்க்கின்றீர்கள் என்றதை தனித்து என்னால் பிரித்து அறிய முடியாது. அப்படி ஒரு முகம் பார்த்திருக்க முடியாத ஒரு உறவாக நீங்கள் என்னுடன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே உங்களினுடைய ஒவ்வொரு விதமான அன்பான வார்த்தைகளும் ஆதரவான கருத்துகளும் என்னை இன்னமுமே தூக்கிவிட்டு கொண்டேதான் இருக்கின்றது. இன்னும் அடுத்தடுத்த அடுத்த படிகளை தாண்டி இன்னும் பெரிய வெற்றிகளை நான் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதற்கு எல்லாமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் மிக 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 முக்கியம். அதே சமயம் இன்றைக்கு இந்த காணொலியை நான் உங்களுக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் பதிவு செய்திருக்கின்றேனே தவிர இதனை தாண்டி என்னால் திருப்பி இன்னும் எத்தனை நாளுக்கு காணொலிகள் பதிவு செய்ய இயலும் என்பது எனக்கு தெரியவில்லை. முடிந்தளவு மிக விரைவிலேயே நான் முற்று முழுதாக உடல்நலம் தேறி உங்களுக்கு செய்திகளை பதிவிடுகின்றேன். அதுவரை காலங்களும் தயவு செய்து என்னை மன்னித்து நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் எந்த ஒரு காணொலிகளும் வராது. அதன் பின்னதாக நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். ஆகவே இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் நீங்கள் எதற்காக நான் இந்த காணொலிகள் பதிவு செய்யாமல் இவ்வளவு நாளும் இருந்தேன் என்ற காரணம் ஏனையவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு காணொலியில சந்திக்கிறேன் என்று நான் சொல்ல முடியாது. எனக்கு விருப்பமும் இல்லை இவ்வாறு ஒரு உடல்நல குறைவான ஒரு காணொலியில சந்திக்க வேண்டும் என்று. நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வான செய்தி பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்க வேண்டும் என்றது என்னுடைய ஆசை. ஆகவே மீண்டும் ஒரு தடவை உங்கள் அனைவருக்குமே நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு செய்தி காணொலியில நான் உங்களை சந்திக்கின்றேன்.